கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
இயேசு நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவு வழியாய் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 21இலிருந்து 25 முடிய இறை பகுதிகளை நாம் வாசிக்க கேட்போம். பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவைகளை உயிர்ப்பிக்கிறார். அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினைக்கு தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மரித்தோர் தேவனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு வாழ்வு தரும் உணவின் வழியாய் கர்த்தாவே, உம்மை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று உறுதியாய் சொல்லப்பட்ட இந்த வேத சத்தியங்களுக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த எங்களுக்கு இப்படி ஒரு மாபெரும் நம்பிக்கை விசுவாசத்தை கொடுக்கும்படி என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொன்னீரே. அப்படியா இன்று இந்த நிகழ்ச்சியின் வழியாய் காணுகிற ஒவ்வொருவருக்கும் அந்த நித்திய வாழ்வின் ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொருவரும் நிரப்பபடியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பூலோக வாழ்க்கை மாத்திரமல்ல, இந்த பூலோக வாழ்க்கையில நன்மையானவைகளை உம்மிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கை முடிக்கும் பொழுது அந்த நித்தியத்திற்குள் கடந்து வரத்தக்க ஆண்டவர் பூமியிலே வாழும்போது உம்முடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவர் உம்முடைய நாமத்தின் மேலே நாங்கள் விசுவாசம் வைத்து, நீர் ஒருவரே எங்கள் பாவங்களை மன்னிக்கிறவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே மீட்பர், நீர் ஒருவரே எல்லாவற்றிற்கும் எல்லாம் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து உம்முடைய சித்தத்தின் வழி வாழும்படி இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை விசுவாசம் வரும்படிக்கு ஒரு அற்புதத்தை அடையாளங்களை செய்யும்படியாய் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த நிகழ்ச்சியின் வழியா ஆண்டவரே அவிசுவாசத்துல சந்தேகத்துல வாழ்கிறவர்களை கூட கர்த்தாவே நீர் ஒரு அற்புதத்தின் வழியாய் நீர் சந்தித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும்படியாய் உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கும்படியாய் கர்த்தர் அருள் புரியும்படியாய் மீட்பர் இயேசு நாமத்தால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களோடு இருப்பார்.